ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, திருப்பதிக்கு போகும் பொழுது மறக்காமல் நம்ம இந்த விஷயத்தை செஞ்சால் போதுங்க, நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கிடும். நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, திருப்பதிக்கு போகும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செய்தால் போதும், நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக திருப்பங்கள் வரும். அதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அது என்னங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். வீட்டில் இருந்து திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து மடித்து வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பை கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க, தவறு எதுவும் இல்லை. இந்த பொட்டலத்தை உங்களோட பாக்கெட்டில் இல்லை ஹேண்ட்பேக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யும் பொழுது இந்த கல்லுப்பு உங்களோட தான் இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. திருப்பதி பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு திரும்ப வரும் பொழுது இந்த கல்லுப்பை பத்திரமா உங்களுடைய திரும்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அதை வந்து உங்கள் கல்லுப்பு ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கொட்டி வச்சிடணும். சமையல் அறையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் இந்த கல்லுப்பை சேர்த்து வச்சுருங்க. கல்லுப்பு குறைய குறைய வாங்கி வாங்கி கொட்டிக்கிட்டே இருங்க. கல்லுப்பை துடைத்து மட்டும் வைக்காதீங்க. இந்த கல்லுப்பு ஜாடியில் நம்ம கலந்து இந்த கல்லுப்பு தீர தீர நம்ம கல்லுப்பை அந்த ஜாடியில் கொட்டிக்கிட்டே இருக்கணும். எப்பொழுதுமே நம்ம பெருமா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்த கல்லுப்பு இதோட சேர்ந்தே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. இந்த கல்லுப்பை நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு வரணும். இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தாலே நம்முடைய கஷ்டம் அனைத்துமே தீரும். திருப்பதி பெருமாள் இருக்கும் இடம் வந்து சந்திர பகவானுக்கு சொந்தமானது. சந்திர பகவானின் சக்தி நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய கல்லுப்போட கலந்துருக்கும். அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கஷ்டம் தீரும். இதுதாங்க இதுதான் பரிகாரம். நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கஷ்டம் எல்லாம் அப்படியே ஒரு நொடி பொழுதுல விலகிறத அந்த ஒரு அதிசயத்தை நீங்கள் உணர்வீங்க. கோவிலுக்குள்ளே உப்பை கொண்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எப்படியாவது சாமர்த்தியமாக திறமையாக அந்த உப்பை கோயில் உள்ளே கொண்டு போயிட்டு திரும்ப எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறீங்க, இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க. பெருமாளை முழுவதுமாக நீங்கள் நம்பி நீங்கள் செய்தாலே போதும், எப்பொழுதும் அவர் உங்களை கைவிட மாட்டாங்க. அதே மாதிரி திருப்பதி கோவிலுக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நிச்சயமாக கருடாழ்வாரை சந்திச்சுட்டு தான் நீங்கள் பெருமாள் திருப்பதி போகணும். உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய கருடாழ்வாரை அவரை தரிசனம் செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பதிக்கு போகிறது மிக மிக உத்தமம். இந்த விஷயங்களை நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெருமாளோட அனுகிரகம், மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். நம் வீட்டில் பண தட்டுப்பாடுங்கிறதே இருக்காது, கஷ்டங்கிறது இருக்காது. வாழ்க்கையில் மேலும் மேலும் நம்ம முன்னேறத்துக்கு இது போன்ற சில சில விஷயங்களை செய்தாலே போதும், நிச்சயமாக நாமும் நம் வாழ்க்கையில் செல்வ செழிப்போட வாழலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரோட கருணையும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் இருக்கும், செல்வ செழிப்பும் இருக்கும். நன்றி.